உடனே அல்லா உதவி வராது வெரி பைனல் மூமென்ட் நெருப்புல போட்ட பிறகு நெருப்பு கூழாகுது கத்திய கொண்டு போய் கலத்து கிட்ட வைக்கினுட்டை வேணா மன்றான் அல்லாஹ் குழந்தைய விட்டுட்டு போன பிறகு செம் செம் பிறகுது அல்லாஹுடைய நெல்லடியா சோ ரசூலுல்லா அங்க போன பிறகு எந்த கட்டும் யுத்தத்துக்கு வந்த பிறகு லாஸ்ட் மூமெண்ட்ல அல்லாஹ் காத்த அனுப்புறேன் அல்லாஹோட உதவி லாஸ்ட் அவரைக்கும் அந்த டைம் வரைக்கும் பொறுமையா பொறுத்து கொண்டு தொழுது கொண்டே இருந்தா ஏன்டா அல்லாஹ் என்ன கைவிட விட மாட்டான் என்று யாரை நம்புறாங்களோ யாரு الصابرين இதான் क्वेश्चनக்கு ஆன்சர் பொறுத்து கொண்டிருக்கறோம் அவங்க ஒரு நாalum அல்லாஹ் கை விட மாட்டான் மூசா தெரியாது நினைக்கிறீங்களா அந்த மக்கள் எடுத்துட்டு போற நேரம் எங்க எடுத்து போறாங்க குறுக்க கடல் வரும்னு உங்களுக்கு தெரியும் அல்லாஹ் போ சொன்ன ரூட் போங்க அவங்க திரும்பி கேக்குறையா அல்லாஹ் அந்த ரூட்ல போனா கடல் வரும் போங்க மூசா போங்க

அல்லாஹ் வழிகாட்டினானா விட்டானா குருவான் எனக்கு ஒரே ஒரு வரலாறை காட்டுங்க மோமிங்கள் அல்ல கைவிட்ட வரலாறு ஒரு நாளுமே நீங்க உங்க நம்பலாம் ஒரு நாள் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போகலாம் அல்லாவை நம்பினவர்கள் அல்லா ஒரு போதும் கைவிட மாட்டோம்